வந்தாச்சுங்க பஸ்ஸுக்குள்ளே. முடியலடா சாமி, முடியலடா சாமி, எப்படியாவது போய் உட்காந்து சாப்பிட்டோன்னு வந்தா இங்கே மூடிட்டாங்க இங்கே. அது அடப்பா, பக்கத்தில் எங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு என்ன ஏதுன்னு தெரியலை. இங்க பார்த்தீங்களா, தண்ணி எல்லாமே ஃபில் பண்ணிக்கிறாங்க பாட்டில் கொண்டு வந்து. காயின் வேலை ரோடை கிராஸ் பண்ணி ஒரு நாளில் பார்த்து போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நம்மளோட இத்தாலி ட்ரிப்பு, ஐ மீன் உலகிய அளவில் எவ்வளோ பேர் இங்கே வயசான நிற்பாங்க, குழந்தைங்க நிற்பாங்க. இதான் நாங்கள் வந்த பஸ்ஸு. சூப்பராக 350 கிலோமீட்டர்ஸ் 3 மணி நேரத்தை வந்துருச்சு. பின்னாடி வந்து லக்கேஜ் வைக்கிறதுக்காக தனியாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க, பின்னாடி அட்டாச் பண்ணி. நம்ம உள்ளே வந்தாச்சு. ஃபைனலாக இன்றைக்கி பல போராட்டங்களுக்கு அப்புறமா ரூமுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஏன்னா வாட்டர் சேவ் பண்ணுறதுக்காக. ஓகே, இதோட காலை முடிச்சுப்போம். நாளைக்கு நம்ம சுவிட்சர்லாண்டில் சந்திப்போம்.
Welcome to
Tour with Jeevan.
Fine.
1480 at saka 5 BC.
இது வந்து மெர்சிடிஸ் பஸ். இது கொஞ்சம் பரவாயில்ல. சரி, பார்த்தீங்களா, Mercedes symbol. So Mercedes bus இது.
6 BC pala. 6? 6 BC.
இங்கிலாந்தில் உள்ள ஃப்ளிக்ஸ் பஸ்ஸை விட நல்லா இருக்குது இது நிஜமாவே. Rest room. Hi friends, நம்ம இப்போ பீஸாலேருந்து கிளம்பி ஃப்ளோரன்ஸ் வந்துட்டோம். பஸ்ஸில், ஃப்ளிக்ஸ் பஸ்ஸில் வந்தாச்சு. நம்ம ஃப்ளோரன்ஸ் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? Florence one of the biggest city in Italy. ஆனால் இதோடைய புறநகர் பேருந்து நிலையம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? மிரண்டுருவீங்க பாருங்கள். தெரியுதுங்களா? இவ்வளோ தான் இதோட பஸ் ஸ்டாண்ட் லெவலு. அங்கே ஒரு 5-6 பஸ் நிற்கிது, இங்கே ஒரு 2 பஸ் நிற்கிது, ஃப்ளிக்ஸ் பஸ்ஸு. இவ்வளோதாங்க. இது வந்து ஃப்ளோரன்ஸ் சிட்டிலேருந்து ஒரு 45 மினிட்ஸ் அவேல இருக்குது. நம்ம ஊரில் எப்படி சென்னையில் நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெளியே நிற்குது. அவ்வளோ, ஐ மீன் டிஸ்டன்ஸ் சொல்கிறேன், அந்த அவ்வளோ அகலம் கிடையாது. ஆனால் இவ்வளோ தான் இந்த பஸ் ஸ்டாண்ட். ரொம்ப அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும் பஸ், அவ்வளோதான். வந்து இறக்கி விட்டு அப்படியே ஏற்றி போயிட்டே இருப்பாங்க மட்டும் தான் மேக்ஸிமம். சில பஸ்ஸஸ் மட்டும் தான் இங்கே பார்க் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த இங்கே ஒரு ஃப்ளிக்ஸ் பஸ் வருது பார்த்தீங்களா, தெரியும் உங்களுக்கு. எங்கே போகிற பஸ் இது? பால்சோனா சவுத், பால்சோனான்னு போட்டுருக்குது. வெரோனா வழியாக போகுது. இங்கேருந்து ரோமுக்கெலாம் பஸ் உண்டு. ஸோ நிறைய ஃப்ளிக்ஸ் பஸ் தாங்க, யூரோப் ஃபுல்லாகவே ஃப்ளிக்ஸ் பஸ் தான் கவர் பண்ணுறான். செம்ம ஸ்பீடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பீஸா டு ஃப்ளோரன்ஸ் வந்து ஒரு நாப்போலி போகிற பஸ் அது. ஒரு 150 கிலோமீட்டர் வந்து 1 ஹவரில் வந்துட்டாங்க. அவ்வளோதான், ஒரே ஒரு மணி நேரம் தான். 150 கிலோமீட்டர்ஸ் மேலே. அந்த ஸ்பீடு வந்து 100 கிலோமீட்டர் வந்துட்டு இருந்தது. இங்கே ரோடெலாம் பார்த்தீங்கன்னா, அந்த மோட்டர் வே பார்த்தீங்கன்னா நல்லா நீளமாக ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப கம்மியாகும், வேகம் உங்களுக்கு நேரம் சீக்கிரமாக போகலாம். நிறைய வசதிகள் இருக்குது. சரி வாங்க, உள்ளே போகலாம்.
சின்னதாக ஒரு கேஃப்டேரியா மாதிரி வச்சுருக்காங்க, காஃபி ஷாப்பு. ஸோ உங்களுக்கு நல்ல ஸ்நாக்ஸ், டாய்லெட்லாம் இருக்குது, கூல் ட்ரிங்க்ஸ், வெண்டிங் மிஷின்ஸு, பார்த்தீங்கன்னா ஸ்நாக்கு இங்கே சாப்பிட்டுக்கலாம். ஓகே தான், அடுத்தடுத்த பயணத்தை தொடரும். சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஐயோ முடியலை. தயவு செஞ்சு மக்களே, மக்களின் மக்களே, யூரோப் நினச்சி இந்த டைமில் வந்துடாதீங்க. சும்மா அப்படியே எண்ணெய் சட்டை போட்டு வறுத்து எடுத்த மாதிரி இருக்குது. <laughs> Okay, September October, August செப்டம்பர்லலாம் யூரோப் நல்லா இருக்கும்னு நினச்சி வந்தோம்னா அது நம்மளை ஏதோ கல்ஃபில் இருக்க மாதிரி இருக்குது. ஆஹா, கொடுமையடா சாமி, கொடுமை. நிறைய வீடுகள் இருந்தாலும் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. யாரும் பெருசாக ரோட்லேயே பார்க்க முடியலை. இந்த அங்கே ஒருத்தவங்க வராங்க, அவ்வளோதான். மேபி வெயில் அப்படிங்கிறனாலே வெளியே வந்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருப்பாங்க ஃப்ளோரன்ஸ். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு தலையை வச்சு ஆடிட்டு இருந்துச்சான். அந்த கதையை முடியலடா சாமி, முடியலடா சாமி, எப்படியாவது போய் உட்காந்து சாப்பிட்டோன்னு வந்தா இங்கே பாருங்கள், மசாலா இந்தியன் குசைன் மூடிட்டாங்க இங்கே. அது கூகுளோட அப்டேட் பண்ணாமல் வச்சுருக்கிறான். என்ன சொல்கிறது? இங்கே வாங்க, ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் தான். அடா பாவிகளா, இதுக்காகடா விளக்கு இதுக்கு இப்போ நடந்து வந்தோம். இன்னைக்கு காலையிலையும் சரியாக சாப்பிடல. சரி மத்தியானமாக இங்கே சாப்பிட்ருவோன்னு வந்தால் இப்படி இருக்குது. இங்கே பக்கத்தில் எங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது, என்ன ஏதுன்னே தெரியலை. ஆஹா, வாங்க சமாளிப்போம். இங்கே பார்த்தீங்களா, தண்ணி எல்லாமே ஃபில் பண்ணிக்கிறாங்க, பாட்டில் கொண்டு வந்து காயின் போட்டு. ஸோ ரெசிடென்ஸ் ஏரியாவில் அங்கங்கே வச்சுருப்பாங்க போலுக்கு. மொத்த பஸ்ஸுமே நாங்கள் தாங்க இருக்கிறோம். டப்புன்னு பிரேக்கை போட்டு இந்த வேகாத வெளில லொங்கு லொங்கு நடந்து வந்து இப்போ மறுபடியும் ரெஸ்டாரண்ட் மூடி இருக்கிறனால மறுபடியும் அதே பஸ் ஸ்டாண்டுக்கே போகிறோம், பஸ் ஸ்டேஷனுக்கே போகிறோம். இன்றைக்கி அனுபவம் புதிதாக இருந்தது. இதெல்லாம் நீங்கள் பார்த்து இந்த மாதிரி வரும்போது நல்லா பிளான் பண்ணிட்டு வாங்க. எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும், இல்லாட்டா இந்த மாதிரி தான் மாட்டிட்டு முழிக்கணும். சரிங்களா? சின்ன பஸ்ஸு. இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா பின் ட்ராப் சைலன்ஸாக இருக்குங்க. அவ்வளோ வீடுகள் இருக்குது, ஆனால் ரொம்ப சைலண்டாக இருக்குது. மேபி வெளியில் ஒன்றும் வெளியே வரமாட்டானா, இல்லை நாமளாவே வெளியே வர மாட்டாங்களா அவங்களாம் தெரியல.
ஸோ நம்ம மிலான் போகிற பஸ் வந்து 5 o'clock தான். இது என்ன பண்ணேன்னு தெரியல. எகைன் இங்கேயும் சாப்பிட்டுட்டு இப்போ மறுபடியும் சரி ஓகே ஒரு ட்ராம் எடுத்து சுற்றலாம் அப்படிங்கிறதுக்காக ட்ராம் வந்திருக்கோம். ஏன்னா ஃப்ளோரன்ஸ் என்னமோ பிளான் பண்ணியிருந்தோம். பட் அஃப்கோர்ஸ் ஃபுல்லாக ஸ்பாயில் ஆகிடுச்சு. ஏன்னா பஸ் ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரன்ஸ் சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் அவையில் வச்சுக்கிறான். நாங்கள் என்னமோ பிளான் பண்ணோம், அது என்னமோ நடந்துருச்சு. ஸோ எப்போயுமே நம்ம இந்த மாதிரி லாங் ட்ரிப் வரும்போது, ஒரு இடத்துல ட்ரிப் போகும்போது நல்லா கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ பிளான் பண்ணல அப்படின்னா மணி வேஸ்ட்டுன்னு தாண்டி உங்களுக்கு டைம் வேஸ்ட், அதை தாண்டி ஒரு மாதிரி பேனிக் ஆயிடுவீங்க, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு ட்ரிப் சந்தோஷமாகவே இருக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். வாங்க இப்போ ட்ராமில்
எப்படி வைக்கணும்?
இங்கேருந்து உள்ளே போகிற மாதிரி. ஓகே, இந்த பொண்ணுக்காங்க எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறாங்க. தெரியாதவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த டிக்கெட் எப்படி இன்சர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி சில மனிதர்களும் இருக்கிறாங்க ரொம்ப ஹெல்பிங் ஹேண்ட்ஸோட. பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரகடாக முறைக்கிறாங்க. அதாவது அந்த வெல்கமிங்கே இல்லை, ஒரு ஹியூமனிட்டியே இல்லை, அந்த மாதிரி இருக்கிறாங்க. பெண்கள் எல்லாமே ரொம்ப கனிவாக இருக்கிறாங்க இங்கே.
Prossima fermata, Arcipressi. Next stop, Arcipressi.
ஓகேங்க, நம்ம எங்கள் ஸ்டாப் வந்துருச்சு.
Scendere prima, no?
அங்கே அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி ஒரு நிழலை பார்த்து போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி மறுபடியும் அதே பஸ் ஸ்டேஷன் போவோம். நம்மளோட Italy trip, I mean Italy series இதோட முடிச்சுட்டு நாளைக்கு நம்ம போக போகிற இடம் சுவிட்சர்லாண்ட். இதுவரை வந்து எபிசோடில் நீங்கள் வந்து இத்தாலியில் உள்ள கட்டடக்கலைகளை பார்த்து வியந்திருப்பீங்க. சாய்ந்த கோபுரமாக இருக்கட்டும், வெனிஸோடைய மிதக்கும் நகரமாக இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப பயனுள்ள தகவலாக வந்து நம்புகிறேன் நான். அடுத்து நம்ம போக போகிற இடம் உலகின் சொர்க்க பூமியை அழைக்கக்கூடிய சுவிட்சர்லாண்ட் போக போகிறோங்க. ஆமாம், ஃபுல்லாக ஹில்ஸு, ஆல்ப்ஸ் மலைத்தொடர், இது போன்ற இடங்களை பார்க்க போகிறீங்க.
மம்மி அமைச்சு எடு, எடுங்க. வாங்க, எவ்வளோ சைக்கிள்ஸாக நிற்பாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய சைக்கிள் யூஸ் பண்ணுறாங்க. இந்தியாவில் யூஸ் பண்ணுறது அதிகமாக சைக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஷாப் பார்த்தீங்களா, வித்தியாசமான ஷாப்புங்க இது. இது என்னன்னு தெரிஞ்சு சொல்லுங்கள். இவங்க எவ்வளோ பழைய காலத்து ஃபியட். இது எந்த வருஷம் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இங்கே நம்பர் பிளேட் வேறு மாதிரி இருக்குது. இங்கிலாந்து தான் கண்டுபிடிச்சிடலாம். இங்கே நம்பர் பிளேட் சிஸ்டம்ஸ் என்னன்னு தெரியலை. சாலைகள்லாம் நல்ல நேர் நேராக இருக்குது. போர்ட்டா அல் புரோட்டோ லியோபோலோடா, இதாங்க இந்த ஷாப் பேர். இதுதான் ட்ராம் ஸ்டேஷனு. ஆனால் பெரிய கொடுமை என்னென்னா, மேலே பாருங்களேன், ஒரு ஷெட்டே இல்லை. வெயில்னாலும் சரி மழைனாலும் சரி நம்ம இதில் காஞ்சிட்டு தான் நிற்கணும். என்ன வளர்ந்த நாடுங்க, ஒன்றும் புரியலை. ஷே, பாருங்களேன், அடிக்கிற வெயிலோட அப்படியே நிற்க வேண்டியிருக்குது. ஒரு ஷெட்டு போட்டு வைக்கலாம்ல. எவ்வளோ பேர் இங்கே வயசான நிற்பாங்க, குழந்தைங்க நிற்பாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க இவங்க இது. ப்ரைவேட் கோச் ஸ்டாப்புங்க இது எல்லாமே. டூரிஸ்ட் வந்துருப்பாங்க இல்லையா, அந்த பஸ்ஸுக்கு அனுப்ப நிற்கிற இடம்.
ஃப்ளோரன்ஸில் ஓடுற ஒரு அழகிய நதிங்க. ஸோ இப்போ நம்ம அந்த ட்ராம் முடிச்சுட்டு
ஃப்ளோரன்ஸ்குள்ள ஒரு அழகிய நதி.
பஸ்ஸில் ஏறிட்டு நம்ம இங்கேருந்து மிலான் போக போகிறோம்.
இது வந்து இன்னொரு பஸ் சர்வீஸுங்க. மாடி இருக்கு பார்த்தீங்களா, அதில் இட்டா பஸ் இது. இப்போ நம்ம ஷெஃபீல்டில் ஐ மீன் லைக் யூகேல பார்த்துருப்பீங்க மெகா பஸ் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இது வந்து இட்டா பஸ் நாப்போலி போகுது. ஓகே, நம்ம மிலான் போகப்படுற பஸ் வந்துருச்சுங்க. அப்போ ஃபைனலாக அந்த வந்துட்டு பாருங்கள், ஃப்ளிக்ஸ் பஸ். கேஸில் இயங்குற பஸ்ஸுங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள ஒரு சர்வீஸ் செம்ம ஹைட்டாக இருக்குங்க பஸ்ஸு. ஃப்ரண்டில் ஆனால் பின்னாடி வேறு வச்சிட்டாங்க. ஸோ எப்படியோ உள்ள வந்தாச்சு. சரி, ஓகே, இதோட இதை நம்ம முடிச்சுக்குவோம். இப்போ ஃப்ரெண்டு உட்காந்தாச்சு. சைடு மிரர் பாருங்களேன், கேமரா இருக்குங்களா? இங்கே பாருங்க, இது வந்து சைடு மிரர் கிடையாது, அது இப்போ எல்லாம் கேமராவில் வச்சுருக்குறாங்க. Advanced model. Driver cabin பாருங்க, எவ்வளோ சுவிட்சஸ், என்னமோ இதில் இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே ஒரு கேமரா இருக்குப்பாங்க சைடில், தெரியுதுங்களா?
பயங்கரமாக இருக்குது. முன்னாடி இன்னொரு பஸ் வந்து நின்றுச்சு. சரி, போகும்போது அது நல்ல அழகான இடங்கள் இருந்துச்சுன்னா எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஜாலியாக ஒரு ட்ரிப்பை போடுவோம்.
ஸோ நம்ம இப்போ ஃப்ளோரன்ஸ்லேருந்து மிலானோ நோக்கி நம்ம பயணத்தை தொடங்கியாச்சு. இந்த சாலைகள்லாம் பாருங்களேன், நிறைய இந்த மலையை ஒட்டி மலையிலேயே பயணிச்சுட்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எபிசோடு 4 பார்த்துருப்பீங்க. ட்ரெயின், நம்ம இத்தாலி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணது நிறைய டனல் பார்த்துருப்போம். அதே மாதிரி தாங்க இங்கேயும். ஸோ சாலையில் போகும்போது எவ்வளோ டனல் வைப்பாங்க, அடுத்து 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 டனல்ஸ், மேலே ஃபுல்லாக அப்படியே மலைகள், சின்ன சின்ன மலைகள், சின்ன சின்ன குன்றுகளுக்குள்ளே அப்படியே நிறைய டனல் போயிட்டே இருக்கும். உலகிலேயே மிக நீளமான டனல் வந்து சுவிட்சர்லாண்ட் அண்டு இத்தாலி பார்டரில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர். அது ஃபுல்லாக மலைப்பாதை தான். இங்கே பாருங்களேன், அதுக்குள்ளே அடுத்த ஒரு டனல் வந்துச்சு. ஸோ நிறைய குகைப்பாதைகள், மலை குகைப்பாதைகள் வந்து இங்கே பார்க்கலாம்.
ஓகேங்க, நம்ம மிலான் பஸ் ஸ்டேஷன் வந்துட்டோம். பார்க்கலாம் இங்கே பஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கு. இருட்டிடுச்சு ஆல்மோஸ்ட். டைம் வந்து 9 மணி, 8:55க்கு வரணும். 9:02 ஆயிடுச்சு. ஒரு 7-8 மினிட்ஸ் லேட்டு.
No, a maneta. A Bologna? Infatti si sta a Bologna. Per mi è però da fuori servire.
Sì, sì. No, Bologna guidare,
Ma tu guidare te, no? Perché no, speta che la dico. Speta, l'altro sa.
Marino bus ஒன்று நிற்குது. ஓகே, இறங்கலாம். வாடா, வந்துட்டோம்டா சாமி மிலானுக்கு. ஓகே, இப்போ இங்கேருந்து நம்ம மெட்ரோ எடுத்து ரூமுக்கு போக வேண்டியதான். ரூமுக்கு போனதுக்கப்புறமா நம்ம இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கலாம். வாங்க போவோம். இதுதான் நாங்கள் வந்த பஸ்ஸு. சூப்பராக இருக்குங்க, செம்மையாக வந்தோம். கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டர்ஸ் 3 மணி நேரத்தில் வந்துருச்சு. இந்த மாதிரி சூப்பராக இந்த பஸ்லாம் மரினோ பஸ். இது பின்னாடி வந்து லக்கேஜ் வைக்கிறதுக்காக தனியாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க, பின்னாடி அட்டாச் பண்ணி. இங்கே உள்ள எல்லா பஸ்லையுமே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது, அது ஒரு நல்ல வசதி.
I think இது மெட்ரோ நினைக்கிறேங்க. வாங்க, இப்போ அங்கே மெட்ரோலேருந்து ட்ரெயின் எடுத்தோம்னா நேராக அங்கே போயிட வேண்டியதான். ஓகே, நம்ம உள்ளே வந்தாச்சு. ஓகே, அஃபோரி சென்டர் வந்துட்டோம் நம்ம. இன்றைக்கி ஃபுல்லாக எங்கேயும் சரியாக சாப்பிடவே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு இல்லை டேக் ஏதாவது பார்த்துட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஐடியா. வாங்க பார்ப்போம். ஃபைனலாக இங்கே ஃபுட்டு வாங்கிக்கிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் தேடி வந்த ஹோட்டல் வேறு. இன்றைக்கி மத்தியானத்துலேருந்தே என்னமோ வச்சு செய்யுது. ஏன்னா காமிக்கிறேன் பாருங்கள், இதான் நேரங்கிறது. நாங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னு தேடி வந்த ஹோட்டல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, நாங்கள் தேடி வந்த ஹோட்டல் இதுங்க. சின்னமன் ரெஸ்டாரண்ட் போட்டிருக்கா, ஸ்ரீலங்கன் ஃபுட்டு. இதை சாப்பிட்லான்னு வந்தால் மூடிட்டான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 11 மணி திறந்துக்கும் போட்டிருக்குது. ஆனால் இது பார்த்தா நிரந்தரமாக மூடின மாதிரி இருக்குது. என்னத்தை சொல்ல, ஏதோ பக்கத்தில் கபாப் கடை இருந்தது, வயிற்று நிரப்பணுமே. ஸோ அதனால் அங்கே போய் வாங்கிட்டு இப்போ ரூம் போயிட்டுருக்குறோம். ஓகே, ரூமை பார்த்துட்டு அதோட இந்த காணொலி முடிச்சுக்கலாம். இதோட செம்ம டயர்டு.
இதுதாங்க நாங்கள் தங்க போகிற ஹோட்டல். வாங்க ரூம் பார்த்துடலாம்.
நல்லா இருக்குது. ஓகேங்க, ஃபைனலாக இன்றைக்கி பல போராட்டங்களுக்கு அப்புறமா ரூமுக்கு வந்தாச்சு. இந்த ரூம் நல்லா இருக்குது, நிஜமாவே செம்ம நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. வா, ரெஸ்ட் ரூம் வேறு மாதிரி இருக்குது. இங்கே எல்லா இடத்துலையுமே யூரினல் தனியாக வச்சுருப்பாங்க இந்த மாதிரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஏன்னா வாட்ரு சேவ் பண்ணுறதுக்காக, க்ளோசட் வேறு, யூரினலுக்காக வேறு இது. ஓகே, இதோட இந்த காணொலி முடிச்சுப்போம். நாளைக்கு நம்ம சுவிட்சர்லாண்டில் சந்திப்போம். பாய்.